சுந்தரா டிராவல்ஸ்னு ஒரு படம். அதுல வடிவேலும் முரளியும் சேர்ந்து மணமகனுக்கு மேக்கப் போடுறேன் அப்படின்னு கூட்டிட்டு போய் ஒரு ரூமுக்குள்ள சட்டை பேண்ட் எல்லாம் கெலட்டி அவனை ஒரு வழி பண்ணி மாலையெல்லாம் போட்டு அடிச்சு அவன் மூஞ்சில பவுடரை கொட்டி அவன் மீசையை வந்து வலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாதியை புடிச்சு இழுத்து ஒரு வழி பண்ணி கூட்டிட்டு வருவாங்க. என்னடா கன்றாவி இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணமகனோட அப்பா கேட்பாரு. இதாங்க இந்த காலத்து ஃபேஷன். ஓ, இந்த காலத்து ஃபேஷனா அப்படின்னா வெரி குட் ஃபேஷன் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரஜன் தான் அந்த மணமகன், விஜேஎஸும் நம்ம ஆரியும் தான் அந்த முரளி மற்றும் வடிவேலு கூட்டிட்டு போய் பிரஜனை வச்சு வேற லெவல்ல பிக் பாஸ் ஆடியன்ஸ்ட கொண்டு வந்து மணமகனே மணமகனே வா வா உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா அப்படின்னு மேக்கப் போட்டு கொண்டு வந்து காட்டுறாங்க. பிக் பாஸ் ஆடியன்ஸ் இவனுக்கு ஓட்டு போடலாமா வேணாமா? பிரஜன் விளையாடுற விளையாட்டுக்கு நாங்க ஓட்டு போட்டா பரவாயில்ல. விஜேஎஸ் பிரஜன் பண்ணதெல்லாம் நார்மலைஸ் பண்ணி சப்பக்கட்டு கட்டி பிரஜன் மேல வந்து மக்களுக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு கிரேஸ் உண்டாகணும் அப்படின்னு சொல்லி பிரஜனை கார்ல வச்சு வெளியில அனுப்பி பிரஜனுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய தகவல் எல்லாம் சொல்லி கொடுத்து, வெளியில இப்படி போய்கிட்டு இருக்கு, ஊரே உன்னை காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க, அதனால நீ மூடிக்கிட்டு ஒரு கேமை விளையாடு சரியா, அப்படியே சாண்ட்ரா அக்காவையும் மயக்கம் போட சொல்லு, நேரா கன்ஃபெஷன் ரூம்குள்ள தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அங்க வரக்கூடிய நபர்கள் சாண்ட்ரா அக்காவுக்கும் தகவலை சொல்லுவாங்க, புரியுதாயா அப்படின்னு சொல்லி பிரஜனுக்கிட்ட சொல்லி அரை மணி நேரம் கழிச்சு கொண்டு வந்து கார்ல இறக்கி விட்டு போயிட்டாங்க. எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு? ஆரி டைட்டில் வின்னர் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து பிரஜனுக்கு ஆதரவாக பேசுறாரு அப்படின்னா அது ஆடியன்ஸுக்கு மத்தியில இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுமா ஆகாதா? இதுக்கு முன்னாடி பல டைட்டில் வின்னர்கள் உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. சீசன் 7 உடைய டைட்டில் வின்னர் அர்ச்சனா அருண் அப்படின்ற நபருக்கு சீசன் 8ல வந்த அருணுக்கு ஆதரவாக, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, அதனால அவங்க பேசுனாங்க. புரியலையே, பிரஜனுக்கு எதுக்காக ஆரி வக்காலத்து வாங்கணும்? எதுக்காக விஜேஎஸ் வந்து சுண்ணாம்படிச்சு ஒண்ணும் இல்லாம பிரஜன் அப்படின்னு சொல்லி பிரஜனை ஏன் நீங்க வந்து ஆடியன்ஸ் கிட்ட விற்க பாக்குறீங்க? அது ஒரு டம்மி பாவா, அது ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம், அது போனி ஆகல, எதுக்குடா கஷ்டப்பட்டு இப்படி விற்க பாக்குறீங்க? பிரஜனை மட்டும் இல்ல, எஃப்ஜேவையும், எஃப்ஜேவை சுத்தி தான் பிக் பாஸ் அப்படின்றது இதுக்கு அடுத்த 50 நாள் நடக்கணுமா? அதுக்கு வந்து எஃப்ஜே வந்து நடுவுல நிக்கணுமா? இந்த நடுவுல நிக்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு மைண்ட் வேற எங்கேயோ போயிருச்சு. அதாவது இந்த பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபமான நிலையில் உள்ளது, ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் வருவாரு. கிரிக்கெட் மேட்ச்ல வந்து மேட்ச் நடக்கும், சத்யராஜ் வடிவேல் எல்லாம் சேர்ந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் ஆடுவாங்க. அப்ப பேட்டிங் பண்ண போற வடிவேலு பேட்டை கீழே போட்டு பந்தை கேட்ச் பண்ணிடுவாரு. ஒரு பந்தை கேட்ச் பண்ணிருக்கேன் என்ன பாராட்ட மாட்டீங்களா அப்படிம்பாரு. ஊர் மக்கள்லாம் வடிவேல சென்டர்ல நிக்க வச்சு சுத்தி நின்னு 1 2 3 2 அப்படின்னு எச்சிய காரி துப்பிடுவாங்க. வடிவேலு ஆத்துல குளிச்சிருக்கேன், சேத்துல குளிச்சிருக்கேன், கம்மாயில குளிச்சிருக்கேன், கிணத்துல குளிச்சிருக்கேன், எச்சியில இன்னைக்கு தாண்டா குளிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த எஃப்ஜேன்றவனை சென்டர்ல நிக்க வச்சு சுத்தி நின்னு எச்சிய காரி துப்புறதை தவிர அவன் வேற என்ன பண்ணி கிழிச்சான்? இதுக்கு முன்னாடி ஆதிரையோட கேம் பிளேய நாசம் பண்ணி அந்த பொண்ணு பிக் பாஸ் வீட்டை விட்டு எவிக்ட் ஆகி வெளில போயிருச்சு. இப்ப வீணாவுடைய கேம் பிளேய லவ் கண்டென்ட்ன்ற பேர்ல ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு 50 நாளுக்கு எஃப்ஜே வந்து விளையாடணுமா, அப்படி எஃப்ஜேவை சுத்தி தான் அந்த பிக் பாஸ் வீடு அப்படியே அவர் பெரிய சூரியன், அவர் சென்டர்ல இருப்பாரு, அவரை சுத்தி அப்படியே கோள்கள் எல்லாம் சுத்தி வந்து கிழிச்சிட போகுது. புரியல இவன் என்னத்த பண்ணி கலட்டினா அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் எஃப்ஜேவை சுத்தி அப்படியே இந்த வாரம் அவன் தாங்குவானான்னு தெரியாது. எதுக்குடா விற்க பாக்குறீங்க இந்த எஃப்ஜேவை, பிரஜனை ஏன் போனி பண்ண பாக்குறீங்க பிக் பாஸ் ஆடியன்ஸ் கிட்ட? அடுத்து கனித்திருவோட அக்கா தங்கச்சி வந்துட்டாங்க, விஜயலட்சுமி, அவங்க பேர் அதானே. அவங்க இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் கண்டஸ்டண்டா இருந்தவங்க. அவங்க வந்து சொல்றாங்க, கனி நீ வந்து ஒரு கேப்டனா, நீ வந்து டைட்டில நோக்கி போகணும், உன்னை வச்சு மத்தவங்க டைட்டில் அடிக்கக்கூடாது, நீ டைட்டில் அடிக்கணும். புரியல. கனித்திருவெல்லாம் திவாகரோட சேர்ந்து டபுள் எவிக்ஷன்ல போக வேண்டிய ஆளு. உள்ள இப்போ வரைக்கும் சர்வே பண்ணிக்கிட்டு அங்க இருந்துகிட்டு இருக்கு. அன்புங்க அங்க லீட் பண்ணிக்கிட்டு அது வந்து உருட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கு. கமருதீனை சொன்னாங்க பாருங்க, இதெல்லாம் கூட பரவாயில்லடா. கமருதீனை என்னங்கடா டைட்டில் அடிக்கிறதுக்கான அனைத்து குவாலிஃபிகேஷனும் இருக்கு. அவன் கண்ணீர் விடுறான், நானாடா டைட்டிலுக்கா? கமருதீனோட ஃப்ரெண்ட் அந்த பக்கம் இருந்து சொல்றாரு, இந்த கொடுமை எங்க போய் சொல்றது? அவனே 2 2 2 2 2 2 அப்படின்னு ஒரு படம் ஓட்டிக்கிட்டு இருக்கான். விஜே பார்வதியையும் ஆரோரா சின்க்ளாரையும். போன சீசன்ல விஜே விஷால்னு ஒருத்தன் பண்ண ஸ்ட்ராட்டஜி அது. அன்சிதா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு பொண்ணு அப்படின்னு சொல்லி விஜே விஷாலு அப்படின்னு ஒருத்தன் இருந்தான் போன சீசன்ல. அவனோட ஸ்ட்ராட்டஜியை அப்படியே எடுத்து இந்த கமருதீன்றவன் ஓட்டிக்கிட்டு இருக்கான். என்ன, இந்த விஜே விஷாலுன்றவன் கொஞ்சம் விஷம், இந்த கமருதீன் கொஞ்சம் நல்லவனா இருக்கான். அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இவனுக்கு அவனுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, வேறுபாடுலாம் இல்லை. இது ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி. விஜேஎஸ் கூட கேள்வி கேட்க முடியாத நிலைமையில இருக்காரு இந்த கமருதீனை பார்த்து. கேட்டா, சார் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு குருவே நீங்க தான் சார். என்னடா சொல்ற? நீங்க தானே சார் கத்திஜாவோடையும் ரொமான்ஸ் பண்ணீங்க, அதாவது நயன்தாராவோடையும் பண்ணீங்க, சமந்தாவோடையும் பண்ணீங்க. 2 2 2 2 2 2 2 2 2 2. அதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருந்ததே நீங்க தான் சார். உங்களோட படத்தை பார்த்து தான் சார் நான் இன்ஸ்பயர் ஆகி பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டான்னு வச்சுக்கோங்க. விஜேஎஸ் மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுக்குவாரு? இவங்களெல்லாம் வந்து நீங்க போனி பண்ணி ஆடியன்ஸ்ட விற்க பாக்குறீங்க அப்படிங்கிறது நமக்கு சத்தியமா புரியல. சரியான காமெடி பண்றாங்க. குறிப்பா அந்த பிரஜன் விஷயத்துல எனக்கு உண்மையிலே அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. கூட்டிட்டு போய் மாப்பிள்ளைக்கு வந்து கெட்டப் போடுறேன், மாப்பிள்ளைக்கு மேக்கப் போட்டு விடுறேன்னு சொல்லி கூட்டிட்டு வருவாங்க பாருங்க. அது மாதிரி கூட்டிட்டு வந்து இந்தாங்க பிக் பாஸ் ஆடியன்ஸ் பிரஜனுக்கு ஓட்டு போடுங்க. பார்த்தா சாண்ட்ராவை விட தலைவர் பிரஜன் வந்து ஓட்டிங்ல மேல போயிட்டாரு.
எல்லாம் சிம்பத்தி. ஃபேமிலி ஆடியன்ஸை வந்து அப்படியே கேப்சர் பண்ணிட்டாங்க. ஒரே ப்ரோமோ தான். கார்ல கூட்டிட்டு போய் அப்படி காட்டி அப்படியே சாந்திரா மயக்கம் போட்டு விழுந்து அந்த எபிசோட்ல வேற லெவல்ல காட்டி அப்படியே பூசி மொழுகி இப்போ வந்து ஆடியன்ஸை வந்து முட்டாளாக்குறதுக்கு என்னென்ன வேலை பண்ணணுமோ அனைத்தையும் பண்ணி விட்டாங்க. டேய் வேற லெவல்ரா, வேற லெவல் திங்கிங்டா. அதுவும் ஆரி, seriously I didn't expected this from you. நீங்க மறுத்திருக்கணும், அது கேமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஏன்னா ஆரி அப்படின்றவர் வந்து ஒரு பேட்டர்ன், அதாவது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கேமை எப்படி ஆடணும் பிக் பாஸ் கேமை அப்படின்றதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணிட்டு போயிருக்கிறாப்ல. அவர் வந்து பிரஜனா வந்து ஆதரிச்சு பேசுறதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். VJS பண்றது எல்லாம் பண்ணி பிரஜனை டாப் 5ல கொண்டு வர்றதுக்கு ஏதோ ஒரு பிளானை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு அப்பட்டமா தெரியுது. இந்த சீசன் வேற லெவல்ல ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. பிரஜனை கூட்டிட்டு போய் கார்ல வச்சு அவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டு வந்து விட்டுட்டீங்க. சாண்ட்ராவை மயக்கம் போட வச்சு கொண்டு போய் வந்து டாக்டரை பாக்குற சாக்குல அங்க வந்து சாண்ட்ராவுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டீங்க. கேமை இப்படிதான் ஆடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஹிண்ட்டை வேற லெவல்ல கொடுத்துட்டீங்க. இது ஸ்கிரிப்டட் இல்லாம வேற என்னது? சரி, ஆடியன்ஸ் ஆனா உங்கள்கிட்டயே கேட்கிறேன், பிரஜனுக்கு ஆதரவாக ஆரி அர்ஜுனன் களமிறங்கி அவருக்காக பேசினது கண்டிப்பாக மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா தொடர்ந்து VJS பூசி முழுகிற வேலையை வீக்கெண்ட்ல பார்த்தாரு சாட்டர்டேல. அதுக்கப்புறம் பிரஜனை வெளியில கூட்டிட்டு போய் அரை மணி நேரம் கழிச்சு கொண்டு வந்து விட்டாங்க. பிரஜனுக்கு தகவலை கொடுத்துட்டாங்க, வெளியில ரொம்ப தப்பா போயிருக்கு, நீ பார்த்து நிதானமா ஒரு கேம் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு. பிரஜன் வந்து சாண்ட்ரா காதுல சொல்லி அவங்கள மயக்கம் போட்டு விழுந்து அவங்கள கன்ஃபெஷன் ரூம்குள்ள போய் அவங்களுக்கும் தகவல் அப்படின்றது கொடுக்கப்பட்டுருச்சு. ரெண்டு பேரும் ஜோடியா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படிங்கறத யோசிச்சு ஒரு கேம் ஆடுவாங்க. இது மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு வந்து ஒரு பண்ணக்கூடிய துரோகம் இல்லையா? இது எவ்வளவு கேவலமான விஷயம். இவங்களுக்கு மட்டும் என்ன எக்ஸ்ட்ரா ப்ரிவிலேஜ் அப்படின்ற கேள்வி எனக்கு எழுது. சரி, இதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த FJ, அதுக்கப்புறம் வந்து பிரஜனு, இவங்களெல்லாம் வந்து டாப் 5ல கொண்டு வருவதற்கான முயற்சியை சேனல் செய்தா அப்படிங்கிற கேள்வியோட let me complete this video. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.